இருபத்தி ஓராம் தேதிக்கு முன் விவசாயிகளின் பிரச்சினைகளுக்கு தீர்வு வேண்டும், இல்லாவிடில் அவர்களும் நுகேகொட ஆர்ப்பாட்டத்தில் என்கிறார் சாணக்க எம்பி என்பதாக அதற்கு தலைப்பட்டிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. விவசாயிகளின் பிரச்சினைகளை எதிர்வரும் இருபத்தி ஓராம் தேதிக்கு முன்னர் தீர்க்குமாறு நாங்கள் அரசாங்கத்தை கேட்கிறோம். இல்லை என்றால் அவர்களும் அன்றைய தினத்தில் நுகேகொட நகருக்கு வருவார்கள். நான்கு பேரை கொண்ட சாதாரண குடும்பம் ஒன்றுக்கு உணவுக்காக மாத்திரம் மாதாந்தம் அறுபத்தையாயிரத்து ஐநூறு ரூபாய் செலவாகும் என்று மூன்று வருடங்களுக்கு முன்னரே மதிப்பிடப்பட்டிருந்தது. இப்போது அந்த தொகை ஒரு லட்சம் ரூபாவை தாண்டி இருக்கலாம் என்றும், இதனால் சம்பந்தப்பட்ட நிறுவனம் இது தொடர்பில் சரியான கணக்கெடுப்பை நடத்த வேண்டும் என்றும் sri lanka பொதுஜன பெரமுனவினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் டி வி சாணக்க தெரிவித்திருக்கின்றார். தமிழன் பத்திரிகையினுடைய மூன்றாம் பக்கத்தில் இந்த விடயம் வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. இந்த வரவு செலவு திட்டத்தில் எந்தவித வரியும் இல்லை என்று முன்னர் அரசாங்கத்தால் கூறப்பட்டது. ஆனால் வாசிக்கப்பட்ட வரவு செலவு திட்டத்தில் நூற்றி ஐம்பது பில்லியன் ரூபாய் வெட் வரி எதிர்பார்க்கப்படுவதாக குறிப்பிடப்படுகிறது. பதினெட்டு வீதத்திலிருந்து இருபது வீதமாக வெட் வரி அதிகரிப்பது மட்டுமின்றி வரி செலுத்துவோரின் எண்ணிக்கையும் அதிகரிக்கப்படும் போது அரசாங்கத்துக்கும் கிடைக்கும் வரி லாபமும் அதிகரிக்கும். மறைமுகமாக வரிகளை குறைப்பதாக கூறிக்கொண்டு வரி அறவிடுவதையே செய்கிறார்கள்.
මං හිතන්නේ පළවෙනි වතාවට දෘශ්‍යාබාධ අපේ මන්ත්‍රීතුමාත් ඉස්සරහා ඉන්නවා.
எனவே அரசு ஊழியர்களுடைய சம்பள அதிகரிப்பு தொடர்பில் கூறப்பட்டது.
දෘශ්‍යාබාධ මන්ත්‍රීවරයෙක් පාර්ලිමේන්තුව නියෝජනය කරන අවස්ථාවකත් දැඩි දැඩි අපහාසයක් යෙදෙන විදියට මේ දෘශ්‍යාබාධ පුද්ගලයන්ට අධ්‍යාපනය ලබා දෙන එක මෙහෙම අමාරුයි, මේගොල්ලන්ට උගන්වන එක අමාරුයි, මෙහෙම දැඩි අපහාසයක් කිරීමට අමාත්‍යතුමා වහාම මේ පාර්ලිමේන්තුවේ ඇවිල්ලා රට වෙනුවෙන් සමාව ගන්න ඕන.
இதன்படி ஐம்பத்தாறாயிரத்து நூற்றி நாற்பத்தி ஐந்து ரூபாவை சாதாரண ஊழியர் ஒருவருக்கு கிடைக்கும். ஆனால் சனத்தொகை மதிப்பீட்டு திணைக்களத்தினால் வீட்டு மற்றும் வருமான செலவு கணக்கெடுப்பு மூன்று வருடங்களாக செய்யப்படவில்லை. இதனை செய்ய வேண்டும் என்று பாராளுமன்ற ஆய்வுக்குழு கூறியுள்ள போதும் அது இதுவரையில் நடக்கவில்லை. எனவே இறுதியாக மேற்கொள்ளப்பட்ட ஆய்வின்படி நபர் ஒருவருக்கு தனது உடலுக்கு தேவையான கலோரியை பெற்றுக்கொள்வதற்காக உணவுக்காக பதினாறாயிரத்து நானூற்று பதிமூன்று ரூபாய் மாதத்துக்கு செலவிட வேண்டும்.
මන්ත්‍රීතුමාගේ මූණ බල බල පිටිපස්සේ තියාගෙන මෙහෙම අපහාස කරන එක අපි කනගාටු වෙනවා.
நான்கு பேர் கொண்ட குடும்பத்துக்கு அறுபத்தையாயிரத்து ஐநூறு ரூபாய் மாதத்துக்கு உணவுக்காக மட்டும் செலவிடப்பட வேண்டும்.
පක්ෂයක් වශයෙන් දැඩිව හෙලා දකිනවා. මේ රටේ ජනතාවට දෘශ්‍යාබාධ වෙන්න පුළුවන්, වෙන ආබාධ තියෙන අය වෙන්න පුළුවන්.
இது இப்போது ஒரு லட்சம் ரூபாவையும் கடந்திருக்கும். இதனால் இது தொடர்பான கணக்கெடுப்பை நடத்த வேண்டும்.
මේ සියලුම දෙනාට සමතනය වෙන්න ඕන.
இதனால் எதிர்வரும் இருபத்தோராம் தேதிக்கு முன்னர் விவசாயிகளின் பிரச்சனைகளையாவது தீர்க்குமாறு நாங்கள் அரசாங்கத்தை கேட்கிறோம்.
ඒ වගේ මේ පාර්ලිමේන්තුව පාවිච්චි කරලා මේක හැන්සාඩ් එකෙන් ඉවත් කරන්න කියලත් මං ගරු සභාපතිතුමියගෙන් ඉල්ලීම් කරනවා.
இல்லை என்றால் அவர்களும் அன்றைய தினத்தில் நுகேகொட நகருக்கு வருவார்கள் என்ற விடயத்திலையும் அவர் சுட்டிக்காட்டி பேசியிருப்பதையும் இன்றைய தினம் பத்திரிகைகள் பிரதானமாக தந்திருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது.
මෙවැනි අපහාස කරන්න මේ පාර්ලිමේන්තුව ඇතුලේ කිසිසේත්ම ඉඩ දිය හැකි නෑ. ඒ වගේම තමයි ගරු සභාපතිතුමිය.